வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பயணம் செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் தாலுக்கா கூடுவாஞ்சேரிக்கு பக்கத்தில் இருக்க Perumanttunallur தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இங்கேருந்து தான் Perumanttunallur முதல்நிலை ஊராட்சி ஆரம்பிக்குது. அடுத்த சில நிமிஷம் வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்முடைய Dhinam Oru Oor payanam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெல்லிக்குப்பம் மெயின் ரோட்டில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே நிறைய ஷாப்ஸ், மார்க்கெட் எல்லாமே இருக்குது. தினசரி தேவையான எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. இங்கே குடியிருப்பு பகுதிகள்லாம் அதிகமாக டெவலப் ஆகிட்டே இருக்குது. இப்போ உங்களால் லெஃப்ட் சைடில் ராசி மார்பிள்ஸ் அண்ட் கிரானைட் ஷாப்பை பார்க்க முடியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் ரைட் சைடில் பார்க்கலாம், இங்கே ஒரு ஆட்டோமொபைல் ஷாப்பும் இருக்குது. இப்போ இங்கே நீங்கள் பார்க்கலாம், இங்கே நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு. இங்கே நீங்கள் சாலையோரம் பார்க்கலாம், நிறைய க்ரீனிஷாகவும் இருக்குது. அதே நேரத்தில் லேண்ட் அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டுருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம வெளியே போயிட்டுருக்கோம். ஸோ கண்டினியூவாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரீட்லேருந்து நம்ம வெளியே வந்துட்டுருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம மறுபடியும் நெல்லிக்குப்பம் மெயின் ரோட்டில் டச் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் போனால் திருப்பூர்லாம் கனெக்ட் ஆகும். இப்போ ரைட் சைடில் கூடுவாஞ்சேரி கனெக்ட் ஆகும். ஆட்டோலாம் நிமிஷத்துக்கு நிமிஷம் இருக்குது. பஸ் எல்லாமே ஒரு நேரத்திற்கு ஒரு முறை பஸ் இருக்குது. இங்கே அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம வெளியே வந்துட்டுருக்கோம். ஸ்ரீ அழகன் முருகன் இல்லமாக உங்களால் பார்க்க முடியும். எந்தளவு அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. இப்போ தான் ப்ராஜெக்ட்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு, அதனால் வீடுலாம் கட்டிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பிளேசஸ் எல்லாமே பெருமாட்டுநல்லூரில் தான் வரும். இங்கே ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஏடிஎம்மும் இருக்குது. அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் ஷாப்ஸ், அப்புறம் ஜுவல்லரி ஷாப்ஸ் இதெல்லாமே இருக்குது. இப்போ உங்களால் லெஃப்ட் சைடில் ஒரு ஃபுட்வேர் ஷாப், அதுக்கப்புறம் சிட்டி யூனியன் பேங்க்கை பார்க்க முடியும். இது வந்து பெருமாட்டுநல்லூர் பிரான்ச். அதுக்கப்புறம் ஆவின் பால் கடை, அப்புறம் பழக்கடைங்கள்லாம் இருக்குது. பெருமாட்டுநல்லூர்லேயே one of the famous Velammal Vidyashram school இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம ஊர் உள்ளே போயிட்டுருக்கோம் நண்பர்களே. ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ உங்களால் லெஃப்ட் சைடில் டீ கடையை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஷாப், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் கடைங்க, அதுக்கப்புறம் பேக்கரிஸ் எல்லாமே இந்த லைனில் வருது.
பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு இந்தியன் ஏடிஎம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இனிமேல் தான் நம்ம சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பஸ் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ரொம்பவே அமைதியாக இருந்துச்சுங்க நாங்கள் வீடியோ எடுக்கும்போது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கார்டன் இருக்குது. இப்போ உங்களால் வீடியோவில் பார்க்க முடியும். இங்கே வீடெலாம் ரொம்பவே அழகாக கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ளே ஸ்கூலுமே இருக்குது, ஹனி பீஸ். இப்போ உங்களால் கோபாலகிருஷ்ணன் அப்பார்ட்மெண்ட்டை பார்க்க முடியும். இப்போ இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக க்ரீனிஷாக இருக்குல்ல. இங்கே இப்போ வரிசையாக அடுத்தடுத்து நீங்கள் பூக்களெல்லாம் பார்ப்பீங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய தினமும் ஒரு ஊர் பயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே தான் பார்த்தீங்கன்னா பெருமாட்டுநல்லூர் முதல்நிலை ஊராட்சி ஆஃபீஸ் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஷாப் எல்லாமே இருக்குது. ஊரோட இயற்கையை பாருங்கள், எந்தளவு அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ உங்களால் இங்கே ஸ்ரீ பவன் ஃபுட் ஸ்டாலை பார்க்க முடியும். இங்கேயுமே ஜெராக்ஸ் ஷாப்பும் இருக்குது. நீங்கள் பைக்கில் வரீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுக்கோங்க.
இல்லை காரில் வரீங்கன்னா கண்டிப்பாக சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஊருக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் அந்த கண்டினியூட்டி கிடைக்கும். இப்போ உங்களால் ரேஷன் ஷாப்பை பார்க்க முடியும். இங்கே புதுசாக பில்ட் பண்ணியிருக்காங்க. இதை ஒட்டின மாதிரியே இங்கே ஒரு ஸ்கூல் வருது. ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி பெருமாட்டுநல்லூர். இதுதான் ஸ்கூலோட என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருப்போம், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்திருக்க ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா ஆலமர தெரு. இது வரைக்கும் நீங்கள் யாரும் இந்தளவு பெரிய ஆலமரத்தை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. இந்த ஊருக்கே இந்த ஆலமரம் தான் ஒரு தனி அழகு. இப்போ நீங்கள் அதை கிட்ட பார்ப்பீங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஆலமரம்னு. இந்த ஆலமரத்தோட வேரை பார்க்கும்போது ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இங்கே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய தினம் ஒரு ஊர் பயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஷாப்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மளிகை கடைங்களுமே இருந்துச்சு. பாருங்கள் இயற்கை எந்தளவு அழகாக இருக்குன்னு. இங்கே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இங்கே ரொம்பவே பசுமையாக இருந்துச்சு. இதுதான் இந்த ஆலமர தெரு. பெருமாட்டுநல்லூர்லேயே ஒன் ஆஃப் the ஃபேமஸ்ட்டு ஆலமர தெருவு நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய தினம் ஒரு ஊர் பயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நிறைய வீடியோஸ் உங்களுடைய மொபைலுக்கு வரும்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமி லேப் இருக்குது. சிஎஸ்ஐ சர்ச் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாட்டர் டேங்க்கும் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷலான ஆலமர தெருவில் இருக்குது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட வாடிக்கையாளர் சேவை மையம் இங்கே இருக்குது. இப்போ நம்ம ஓவராலாக ஆலமர தெருவை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரீட்டில் தான் வெளியே வந்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குது. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய தினம் ஒரு ஊர் பயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னும் ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சிலை இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்க ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா வரதாச்சாரியார் தெரு. இங்கே இப்போ நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான ஒரு இடம் இருக்குது. ஸோ அதை உங்களுக்காக காட்டுறதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அழகான ஒரு குளம் இருக்குது. இப்போ தான் அதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட ஆரம்பம். இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா அருள்மிகு தெருவீதி அம்மன் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவில். கோவில் ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய டேங்க் இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறையாவது நம்ம பெருமாட்டுநல்லூர் பிளேஸை நீங்கள் வந்து பாருங்கள். ரொம்பவே இயற்கையை சூழப்பட்டு ரொம்ப அமைதியாக ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பெருமாட்டுநல்லூரை ஓரளவு நல்லாவே கவர் பண்ணியிருப்போம். அதை நீங்கள் இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துருப்பீங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளுடைய தினமொரு ஊர் பயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பெருமாட்டுநல்லூர் ஜங்ஷனில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹப்டெய்லியிலேருந்து ஐஸ்கிரீம் கடைங்கள்லாம் இங்கே இருக்குது. சரிங்க நண்பர்களே, இதுதான் நம்ம பெருமாட்டுநல்லூர் பயணம். இது ஒரு சின்ன ஊராக இருந்தாலும் நம்ம நிறைய மூமெண்ட்ஸே இதில் பார்த்துருப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய தினம் ஒரு ஊர் பயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்மளுடைய பயணம் முடியல. அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கபாபுரம் மூலக்கணியை பார்க்க போகிறோம். இதெல்லாமே நீங்கள் அடுத்து வர வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்க முடியும். காவல்துறை மற்றும் பொதுமக்களுக்கு எங்களது சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.